எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, பாயில் படுக்கிறது நல்லதா இல்லை பெட்டில் படுக்கிறது நல்லதா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு நான் பாயில் இருக்க நன்மைகள் எல்லாம் சொல்லிடுறேன். பாய் வந்து ரொம்ப வருஷமாகவே நம்ம ஊரில் பயன்படுத்திகிட்ருக்காங்க. ரொம்ப காலமாகவே அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் பாயில் தான் உட்காருவாங்க, பாயில் தான் படுப்பாங்க. சாப்பிடும்போதும் கூட பாய் விரித்து உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. இது வந்து பாய் வந்து இதில் வந்து நம்ம படுக்கும்போது நம்மளோட உடம்பு, அதாவது முதுகெலும்பு எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஆயிரும். அப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டு வந்து கம்மியாயிரும். இதில் படுக்கும்போது நல்ல தூக்கம் வரும். அதுக்கப்புறமா பெட்டை காமிக்கிறீங்க வாங்க. பெட்டு வந்து பாருங்கள், இதுவே வந்து எவ்வளோ 10 to 15 தௌசண்ட்குள்ளே வாங்கணும். இந்த பெட்டு வந்து நல்லா மொந்தமாக இருக்குது. சரி, மொந்தமாக இருந்தோம்னா உட்காரக்கெல்லாம் சாஃப்டாக இருக்கும்னு. ஆனால் அது கிழிச்சிருது. கிழிச்சும் போது காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து இந்த ஸ்பாஞ்சு, இந்த ஸ்பாஞ்சு வந்து செயற்கையாக செய்யக்கூடியது தான். இதில் எல்லாம் படுத்தோம்னா நல்லா இது சாஃப்டாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்பவுமே ஹீட் ஆயிரும். இது ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்கும்னு சொல்லிட்டு இதை வாங்கி வச்சு பெட்டை மேனுஃபேக்சர் பண்ணிடுறானுங்க. இதே தான், இதுவே இவ்வளோ பாதி தூரம், திரும்பவும் மேலேயும் அதே தான். அதுக்கப்புறமா இது வந்து அந்த காயரு, அப்புறம் திரும்பவும் இந்த ஸ்பாஞ்சு, இதுவும் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி இதை வாங்கி இதை வச்சிட்றானுங்க. வச்சுட்டு வெளியே மட்டும் ஒரு நல்ல துணி மாதிரி போட்டு ஸ்டிச் பண்ணிடுறாங்க. இது வந்து ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு ஓகே. அவங்க கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்னஸ், ரொம்ப கூலாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த பெட்டில் படுக்கிறது ஓகே. ஆனால் நம்மளோட இந்தியன் கல்ச்சர் படி பார்த்திங்கன்னா இதில் படுக்கிறது ரொம்ப கெடுதல், உடம்பு ரொம்ப ஹீட் பண்ணி விட்டுரும். அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து படுக்கும்போது பாயில் படுங்க. பாயில் படுக்கிறது தான் ரொம்ப நல்லது. Thank you.